Singampunari Gurusegaram ஓசன்னா திருச்சபையின் 65வது ஆண்டு விழா, புதிய ஆலயத்தினுடைய 4வது ஆண்டு விழா மற்றும் திடப்படுத்தல் ஆராதனையாக நாம் முப்பெரும் விழாவாய் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடவுள் இந்த ஆராதனை முழுவதும் நமக்கு ஆசீர்வாதமாக அமைத்து தர வேண்டும் என்று கடவுளை நோக்கி நாம் வேண்டிக் கொள்வோம். பெரிய கருப்பன் அமைச்சர் கூட்டுறவுத்துறை அவர்களை நம்முடைய மகாகணம் பேராயர் தந்தை அவர்கள் முறையாக வரவேற்று வாழ்த்துக்களை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள்.
கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற நமது ஐயா அவர்களை 6 மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
பேராயர் ஜெயசிங் பிரின்ஸ் பிரபாகரன் அவர்களே மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய குருசேகரத்தினுடைய தலைவர் தேவேந்திரகுமார் அவர்களே,
ஏழாவது பேராயர் ஐயா அவர்களே, நம்முடைய திருச்சபைக்கும் இந்திய அரசாங்கத்திலிருந்து நாம் ஒரு தபால் தலை ஒன்றை வெளியிட தீர்மானித்திருந்தோம். அதை நம் மத்தியிலே வந்திருக்கின்ற மாண்புமிகு KR Periyakaruppan கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் நம்முடைய பேராயர் அவருடைய கரங்களிலே இதை ஒப்படைக்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றேன். தபால் தலை வெளியீட்டை நம்முடைய மாண்புமிகு KR Periyakaruppan ஐயா அவர்கள் பேராயருடைய கரங்களிலே ஒப்படைப்பார்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த அருமையான அமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் திருச்சபை சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஆலயத்தினுடைய கட்டுமான பணிக்கு அநேக உதவிகளை செய்தார். கிட்டத்தட்ட 10 லட்சத்திற்கு மேல் உதவி செய்தவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு போகும் பொழுது கூட என்னிடத்தில் கேட்டால், ஏதாவது நான் செய்ய வேண்டுமா என்று. ஐயா, நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், வந்து எங்களை ஆசீர்வதித்தால் மட்டும் போதும் என்று சொன்னேன். அந்த ஆணைக்கிணங்க அன்போடு கூட அவர் வந்தீர்கள். அதற்காக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்னே பதறாதே, கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைப்பாரே. உமது இரத்தத்தையும் உமது சரீரத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தப்பட்டிருக்கிற அருமை பிள்ளைகளுக்காக வேண்டுகின்றோம். ஆளுகை செய்கிற ஆண்டவர் உங்களை ஆற்றல் படுத்துவாராக. ஆமென். கிறிஸ்துவின் வல்லமையினால் நீங்கள் உலகத்தின் பெருமையும் வீண் ஆடம்பரத்தையும் பாவமான மாம்ச இச்சைகளையும் பிசாசின் எல்லா செயல்களையும் வெறுத்து விடுகின்றீர்களா?
இச்சபையின் உறுப்பினராகிய நாங்கள் திருச்சபையின் பொது வாழ்க்கையில் பங்காளிகளாக உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
அவர் தாம் காட்டிக் கொடுக்கும் ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக கொடுக்கப்பட என்னுடைய சரீரம், என்னை நினைவுகூரும்படி செய்யுங்கள் என்றார். அப்படியே போஜனம் பண்ண பின்பு அவர் பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவமன்னிப்புண்டாகும்படி உங்களுக்காக அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கை என்னுடைய ரத்தம், இதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் என்னை நினைவுகூரும்படி செய்யுங்கள் என்று திருவுளம் பற்றினார்.